நேயர்களுக்கு வணக்கம். முதல் பதிப்பில் ஜோதிடத்தை பற்றிய ஒரு பொதுவான கருத்துக்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக உங்களுக்கு பதிவிட்டிருந்தோம். ஏராளமான நேயர்கள் அதை பார்த்திருக்கிறார்கள். முழுவதுமாக எங்களுடைய பதிவுகளை பார்த்து அவர்கள் தங்களுடைய ஜோதிடத்தை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று தொடர்ந்து இது போன்று நம் ஜோதிட கலையை பற்றிய பல்வேறு விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. பனிரெண்டு கோள்கள் இல்லையா?
ஆ, ஒன்பது கோள்கள், பன்னிரெண்டு ராசிகள்.
பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கோள்கள். இதை பற்றிய விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு இன்னும் ஏராளமான, இது கடல் போன்ற ஒரு ஜோதிடம் என்பது ஒரு கடல் போன்றது. ஆகவே இன்னும் நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த ஜோதிடத்திலிருந்து ஒவ்வொருடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுடைய படிப்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய அரசியல் வாழ்க்கைன்னா அது எப்படி இருக்கும், அரசு உத்தியோகம்னா எப்படி இருக்கும், இது மாதிரி ஒவ்வொருத்தருக்குமான ஒவ்வொரு அவர்களுடைய பிறந்த ராசி, நட்சத்திரம், நேரம், இதை வைத்து கணித்து நீ இப்படித்தான் இருப்பாய் என்று சொல்வதுதான் ஜோதிடம். இது ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு பதிவு தானே தவிர, ஜோதிடம் என்பது யாரையும் ஏமாற்றுவதற்காகவோ அல்லது அவர்களுடைய கனவுகளை அதிகப்படுத்தி நீ இப்படித்தான் இருப்பாய் என்று சொல்வதற்காக அல்ல. ஒவ்வொருடைய வாழ்க்கையும் பல பேருடைய வாழ்க்கையை கணிக்கப்பட்டு அதன் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் ஜோதிடம் என்பதை முதலில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த முறை நம்மோடு இணைந்தார் திருமுருகன் ஜோதிட நிலையத்தினுடைய ஜோதிடர் திரு மேகலைவன் அவர்கள். அவர் மீண்டும் நம்மோடு இணைகிறார். தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் பதிவுகளை போட இருக்கிறோம். ஆதரவு கொடுங்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ முதல் பதிவை போட்டோம்.
ஆமா.
பொதுவான ஒரு ஜோதிடத்தை பற்றி நம்ம போட்டோம். அது வந்து நிறைய வரவே வரவேற்பை பெற்றிருக்கு. நிறைய பேர்கிட்ட அதை வந்து பட்டிருக்காங்க. நாம் அதற்கான நம்முடைய தொலைபேசி எண்ணை கொடுத்திருந்தால் கூட இன்னும் நிறைய பேர் நம்மளோட தொடர்பு கொண்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
கட்டாயம்.
இந்த முறை கண்டிப்பாக அதை நம்ம செய்யணும். இப்போ கடந்த முறை பன்னிரெண்டு ராசிகளுக்கான பொதுவான கருத்துக்களை நாம் வந்து போட்டோம். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேமில் நம்ம இப்போ இருக்கோம். அதாவது தேர்தல் களம்.
கண்டிப்பா.
இந்த தேர்தல் களம்ங்கிறது எல்லோருடைய எதிர்பார்ப்பையும் எகரச் செய்திருக்கிற ஒரு சூழ்நிலையில் நாம் இப்போ இதை இணைகிறோம்.
நிச்சயம்.
இன்னைக்கு வந்து பொதுவான ஒரு ராசிகளுடைய கருத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரசியலுக்குள்ளே போகலாம். ம் ஓகே,
கட்டாயம். நம்ம ஏற்கனவே நம்ம எடுத்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் அப்படின்றது முழுக்க முழுக்க ஒரு ஒளி தத்துவம் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பதிவிட்டிருந்தோம்.
கண்டிப்பாக.
அதை ஆய்வுபூர்வமாக, ஒரு அறிவியல் பூர்வமாக, அதாவது ஜோதிடம் என்பது ஒரு வேத ஜோதிடம் என்பது ஒரு வேதிக் சயின்ஸ் அப்படின்னு சொல்லலாம். வேதிய அறிவியல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பல கருத்துக்களை நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். அது வந்து சூடோ சயின்ஸ் சொல்லுவாங்க. ஒரு முட்டாள்தனமா, ஒரு மூட நம்பிக்கை அப்படின்றத கடந்து இது உண்மையான அறிவியல் அப்படின்ற அமைப்புகளை நம்ம நிரூபிக்கக்கூடிய வகையில பல கருத்துக்களை பதிவிட்டிருந்தோம். நேயர்களுக்கு மத்தியில அது ஒரு மிகப்பெரிய வரவேற்பு அப்படின்றது கொடுத்திருந்தது.
ஆமாம்,
ஸோ அடுத்தடுத்து நம்ம இதோட ராசி பலன்கள்லாம் என்ன, இந்த மாதிரி
உலகத்தில் மனிதனுக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, நம்பிக்கை.
கண்டிப்பா
அது வாழ்க்கை மீது நம்பிக்கை, கல்வி மீது நம்பிக்கை, செல்வாக்கு மீது நம்பிக்கை, தன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்குமாங்கிறத நம்பிக்கை.
நிச்சயமாக
ஆக நம்பிக்கை என்ற ஒற்றை வார்த்தைக்குள் தான் மொத்த வாழ்க்கை அடங்கி கிடக்கு.
கண்டிப்பா.
அந்த நம்பிக்கையில் இதுவும் ஒரு நம்பிக்கை.
அவ்வளவுதான்.
ஒருத்தருக்கு வந்து தெய்வ நம்பிக்கை இருக்கலாம், ஒருத்தருக்கு தெய்வ நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். சில பேருக்கு சொல்லும்போது, ஆ என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது ரொம்ப கரெக்டாக சொல்லிட்டாருப்பா, பொருத்தமாக இருக்குது, உண்மைதான். இப்போ என்னுடைய ஜாதகத்தை நான் வந்து முதல்ல நான் வந்து பார்த்தேன். எங்கே பார்த்தேன் அப்படின்னாக்க, எதிர்பாரா விதமாக சிதம்பரத்தில் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை என்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதில் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்போ என்னுடைய சகோதரருக்காக பார்க்க போனோம். அப்போ நாம் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த ஓலைச்சுவடி தேடி எடுத்தோம். சில விஷயங்களை அவங்க வந்து உங்களுக்கு இது பொருத்தமாக வருதா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொருத்தத்தை சொல்லும்போது அதை எடுத்து படித்து உங்களுக்கு தாய்மாமன் இவ்வளோ பேர், கூட பிறந்தவங்க இவ்வளோ பேர், அப்பா இருக்காங்களா இல்லையா, அம்மா இருக்காங்களா இல்லையா, இந்த பொருத்தம் சரியாக இருக்குமானால் அந்த ஓலைச்சுவடியை வந்து படித்து காட்டுறாங்க.
ம்.
அப்படி படிக்கிற போது நான் வியந்து போனேன்.
ம். ம்.
எப்படி வியந்து போனேன் அப்படின்னாக்க, என்னுடைய தந்தையார் பேரை நான் சொல்லலை, என்னுடைய ரேகையும் பேரை மட்டும்தான் வாங்கிட்டாங்க.
ம்.
என்னுடைய பேரையும் பிறந்த இதை மட்டும் வாங்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு அவர் சொன்னார், முருகன் கைகொண்ட ஆயுதமாம் அத்தனவன் பெயரும் ஆளிதாண்டிய பிறப்பும் அத்தனே இதுவரை தீர்க்கம் அப்படின்னு ஒரு பாடல் மாதிரி சொன்னார்.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முருகன் கைகொண்ட ஆயுதமாம் அத்தனவன் பெயரும் அப்படின்னா, அத்தன்னா அப்பா, முருகன் கைகொண்ட ஆயுதம்னு வேலு, என்னுடைய அப்பா பேர் வேலு.
வேலாயுதம். ம்.
ஆழி தாண்டிய பிறப்பு, அவர் கடல் தாண்டி வெளியில வெளிநாட்டில் பிறந்தவர், அதையும் சொன்னாங்க. அதுக்கடுத்து சொன்னாங்க, அத்தனே தீர்க்கம், அப்பா மட்டும்தான் இருக்காங்க, அம்மா இல்லை அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
ஸோ நான் வியந்து போனேன். எப்படி இன்னும் கூட எனக்கு அந்த வியப்புனுடைய இது தெரியுது. ஸோ அதிலிருந்து எனக்கு அதன் மீதும் சில நம்பிக்கைகளை நான் வந்து படுத்துட்டு சில விஷயங்களெல்லாம் அனுபவித்த நிலையில், உங்களுடைய முன் வாழ்க்கை மிகவும் வறுமையானதாக இருக்கும், பின் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இந்த வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருக்கு.
சரி, சரி.
ஸோ அதனால நம்ம நேயர்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, முழுமையாக நீங்கள் எதன் மீதும் உங்களுடைய கவனத்தை செலுத்தி இது இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் பார்த்தீர்களானால் நம்பிக்கை உண்மையாகும் என்பது மட்டும்தான். அதுக்காக இந்த உதாரணத்தை சொன்னேன். இப்போ நீங்க சொல்லுங்க, mesham, rishabam, mithunam, kadgam, simmam, kanni, thulam, viruchigam, dhanusu, magaram, kumbam, meenam, பன்னிரெண்டு ராசிகள்.
ஆமாங்க.
இந்த ராசியில் முதலில் இருப்பது மேச ராசி. அவர்களை பற்றி சொல்லுங்க சுருக்கமா.
முதல்ல வந்து பாத்தீங்கன்னா, இப்போ சித்திரை மாதம் பிறந்துருச்சு. அதாவது ஜோதிடத்துக்கு முதன்மையான அமைப்பு அப்படின்றது தமிழ் வருட பிறப்பு அப்படின்றது.
ம்
ஏன்னா சூரியனை மையப்படுத்தி தான் நம்மளோட தமிழ் வருடங்கள் இருக்கு. இந்த உலகமே சூரியனை மையப்படுத்தி தான் இயங்குது. ஸோ அந்த வகையில இந்த வருஷம் குரோதி வருடம் புது வருஷம் பிறந்திருக்கு.
ம்
ஸோ அந்த வகையில இந்த புது வருஷத்துல மேசராசிக்காரர்கள் வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர் meenam வரைக்கும் எப்படி இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்துருவோம். அதன் வகையில இதுல முக்கியமான அமைப்புகள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மே ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சியும் வருது.
ம்
ஸோ அந்த ரெண்டு விஷயங்களையுமே நம்ம மையப்படுத்தி ஆஹ் புது வருடம் எப்படி இருக்கும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும், அதே நிலைகள்ல guru peyarchi பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்த ஒவ்வொன்றா நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே. குரு பெயர்ச்சி மேசத்துக்கு எப்படி இருக்கும்?
ஸோ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் முதலாம் இடத்துல குரு இருந்தது. ஸோ இந்த அமைப்புகள் அப்படின்றதும் ஜென்ம குரு அப்படின்றது நல்ல பலன்களை செய்யாது அப்படின்னு சொன்னா கூடயுமே எந்த நிலைகள்லையுமே ஆஹ் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு டு பத்தொன்பது அந்த ஆண்டுகள்ல இருந்தக்கூடிய நெருக்கடிகள் அப்படின்றது இல்லை.
ம். ம்.
இப்போதைக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு அடுத்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னேற்ற அமைப்புகளை தான் மேஷராசிக்காரர்கள் பொதுவாக இருக்காங்க. அதுலேயும் பதினாலாம் இடத்து சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் அப்படின்றது ரொம்ப நல்ல அமைப்பு. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடித்தளத்தை அடுத்த நிலைகள் அப்படின்ற அமைப்புகளை ரெண்டாம் பாவகத்துக்கு மாறுறது அப்படின்றது தனவரவை கொடுக்கிறது, குடும்பத்தோட இணைஞ்சு இருக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கிறது, பொருளாதார மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். எல்லா நிலைகள்லயுமே ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியம் அப்படின்னு சொல்லப்போனா பொருள், பொருளாதாரம் அப்படின்ற அமைப்பு.
அப்போ இதுவரைக்கும் அவர்களுடைய அந்த நிலைப்பாட்டில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருந்திருக்குமோ?
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினேழு டு பத்தொன்பது அப்படின்னால ஒரு சில அமைப்புகளை அவங்க வந்து ஃபேஸ் பண்ணி சில விஷயங்களை வந்து வெளியே வந்திருக்காங்க. ஸோ அந்த அமைப்புகள்லாம் மாறி இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைகளுக்கு போறதுக்கான ஒரு சூழல்கள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிதி நெருக்கடி ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்புகளை கடந்து இப்பதான் வந்து ஓரளவுக்கு நல்ல நிலைகள் அப்படின்னு.
நிதி நெருக்கடியில் சிக்கியிருப்பாங்க இல்லையா? ஆமாம். பொதுவாகவே அந்த காலம் வந்து கொரோனா காலம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா
ஸோ அது எல்லாரையுமே பாதிச்சது. ஸோ அந்த மாதிரி ஒரு பாதிப்புகளோட இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
கட்டாயம் அந்த பாதிப்புகள் எல்லாமே இருந்து இப்பதான் ஓரளவுக்கு படிப்படியான கடந்த ஒரு வருட காலமாக குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிற்பகுதிக்கு அப்படின்றது படிப்படியான சில வளர்ச்சிகள் அப்படின்றது கொடுத்துருக்கு.
ம்.
அது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ராகு வந்து ஜென்ம ராகுவா அப்படின்றது இருந்தாரு. ஸோ அதுலயுமே அஷ்டம சனி எல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, போய் பெரிய நல்ல பலன்கள் இல்லை, குரு ராசியில தான் இருந்தாரு, ராகுவோட இணைஞ்சிருந்தாரு, அதனால பெரிய நல்ல பலன்கள் எதுவுமே இல்லை அப்படின்ற அமைப்புகள்ல அதெல்லாம் மாறி இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் முழுமையா ஒரு நல்ல அமைப்புகள் அப்படின்றத ஒரு அடித்தளத்தை குரு பெருமான் ராசியில இருந்து கொடுத்துட்டாரு. அடுத்து அதுக்கான அறுவடை விதையை விதைச்சு வச்சுட்டாரு, அறுவடை எடுக்கக்கூடிய தன்மைகளாக மேஷ ராசி.
மேசராசிரியர்கள் நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் அடுத்த ராசிக்கு நம்ம கடந்து போகிறோம். ரிஷப ராசி, இரண்டாவது ராசி ரிஷப ராசி பற்றி சொல்லுங்க.
ரிஷப ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒளி பொருந்திய ஒரு நல்ல சுபகிரகம் சொல்லக்கூடிய குரு ராசிக்கு வர்றது அப்படின்றது மிகப்பெரிய நல்ல அமைப்பு. எந்த நிலைகள்லயுமே ஒரு புத் புத்துணர்வு, ஒரு உத்வேகம் பிறக்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்கும். ராசியில உட்கார்ந்து வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவகத்தை பார்ப்பாரு, ஏழு ஒன்பது அப்படின்ற ஆட்சிகளை பாக்குறது அப்படின்னு மிகப்பெரிய விசேஷம். எந்த நிலைகளையுமே வெற்றி அப்படின்றது கொடுக்கக்கூடிய அமைப்பு. கல்யாணம் ஆகல, ஒரு இளம் வயதுல இருக்கவங்க கல்யாணம் ஆகல அதுக்காக காத்துட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு கல்யாண அமைப்புகள், ஆஹ் வயதுக்கு ஏற்ற மாதிரி புத்திரபாக்கியம் என்ன கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு புத்திரபாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகள், நிறைவான நல்ல அமைப்பு. கடந்த வாஷ் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷ கால அமைப்புன்னு ரிஷபராசி பெரிய ஒரு ஏற்றங்கள் அப்படின்றது கிடையாது. வெளியூர், வெளிமாநிலம், வெளி தேசம் அப்படின்னு சொல்லி போயிருந்தவங்களால விரயம் ஏற்படுறது, சுப விரயங்கள் ஏற்படுறது, குழந்தைங்களுக்கான சில விரயங்கள் செய்யறது, அந்த மாதிரி பல விரயம் விதமான சில விரயங்கள் இருந்த அமைப்பு அப்படின்றது மாதிரி
வேலை செய்கிற இடத்துல அதை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு அந்த மாதிரியான சூழ்நிலைகளாக இருந்திருக்கும்.
ஆஹ் அப்படின்ற மாதிரி அப்படியான சூழல்கள் இருந்தவங்க எல்லாத்துக்கும் இப்போ ஒரு நிறைவான ஒரு நல்ல தன்மை நீடிச்சு இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்றது ரிஷபராசி கொடுக்கும். ஸோ எந்த வகையிலையும் கவலைப்பட வேண்டிய அமைப்புகள் அப்படின்றது ரிஷபராசி கிடையாது. வருடம் ஃபுல்லா கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் மே மாசம் வரைக்கும் மிகப்பெரிய அமைப்புகள்ல ராசி பொலிவு பெறக்கூடிய அமைப்புகள்ல அந்த உத்வேகம் புத்துணர்வும் மனதுல பிரதிபலிக்கணும் அப்படின்ற அமைப்புகள்ல எல்லா நிலைகள்லயுமே நல்லா இருக்க போறவங்க ரிஷபராசிகள்.
ரிஷபராசி நேயர்களுக்கும் உண்மையான ஒரு வாழ்க்கை நல்ல சிறப்பாக மகிழ்ச்சியோடு போகக்கூடிய வாழ்வு இருக்குது. உங்களுடைய ஜோதிடத்தை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னாக்கா இந்த நிகழ்ச்சி நிறைவில் உங்களுக்கான தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் வந்து சொல்லுவோம். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவர் உங்களுடைய முழு ஜாதகத்தையும் சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம மேலோட்டம் சொல்லிட்டு இருக்கோம். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள், மூன்றாம் ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களை பற்றி சொல்லுங்க கொஞ்சம்.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டரை வருஷம் ஒரு மூணு வருஷம் அப்படின்றது அஷ்டமச்சனியோட தாக்கத்துல மாட்டிக்கிட்டு ஏன்டா பிறந்து துடைச்சோம் அப்படின்னு கண்ணீர் வடிக்கக்கூடிய காலங்களா ஒரு ஒரு ரெண்டரை வருஷம் முழுமை ஒரு மூணு வருஷம் அப்படின்ற அமைப்புகளை கஷ்டப்பட்டீங்க. அவங்க எல்லாருக்கும் சனி இப்ப பெயர்ச்சி ஆகி போன வருஷம் போயிடுச்சு. படிப்படியான சில மாற்றங்கள் அப்படின்றது நிகழ்ந்துட்டு இருக்கு. இப்போ விரயங்கள்லாம் ஆகி எல்லாம் முடிஞ்சது, புயல் அடிச்சு முடிச்சாலும் இன்னும் ஒரு தெளிவு பிறக்கல அப்படின்றத மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த guru peyarchi அப்படின்றது இருக்க இடத்துல இருந்து நகர்ந்து வெளியே போய் சில நல்ல அமைப்புகளை கொடுக்கறது. உதாரணத்துக்கு பூர்வீக அமைப்புகள்ல இருந்தேன், இது வரைக்கும் வருமானம் அப்படின்ற சூழல்கள் எதுவுமே இல்லை, ஏற்கனவே பல விஷயத்தை இழந்துட்டேன், இப்ப வெளிநாடு போறேன் அப்படின்ற அமைப்புகளை அது வெற்றி கிடைக்கும். வெளியூர்ல இருக்கவங்க வேலை இல்லாம தவிச்சேன், என்ன பண்றதுன்னே தெரியல, வீட்டுல இருக்கக்கூடிய இந்தியாவில இருக்காங்க, குடும்பத்துக்கு அவங்களுக்கு ஏதாவது நான் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்குலாம் நல்ல பொருளாதார மேன்மை வரக்கூடிய அமைப்புகள். க இதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி மாணவர்கள், அஹ் படிச்ச இளைஞர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்ல, பள்ளி பருவத்து மாணவர்கள் அப்படின்ற அமைப்புகள்லாம் கடந்த மூணு வருஷம் அமைப்புல கிளாஸ் கண்டினியூ பண்ண முடியாம தவிச்சவங்க, பள்ளிக்கூடம் போயிட்டு அதை கண்டினியூ பண்ணாம விட்டவங்க, டிஸ்கண்டினியூ ஆனவங்க, காலேஜ்ல டிஸ்கண்டினியூ ஆனவங்க, அடுத்து மறுபடியும் இது வரைக்கும் படிக்கணுன்ற எண்ணம் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா சடனா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல திருப்பி நான் படிக்கணும், பொருளாதார அமைப்புகள் மேன்மை வரணும், கல்விதான் முதன்மையான அமைப்புகள் அப்படின்ற விஷயத்துல அதை நோக்கி பயணிக்கிறவங்க. தொடர்ந்து ரெண்டு மூணு வருஷமா அரசு தேர்வுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க இது வரைக்கும் ஒரு நல்ல சூழல்கள் இல்லை அப்படின்ற அமைப்புகள்ல இருந்தவங்க எல்லாத்துக்குமே இந்த அந்த டிஎன்பிஎஸ்சி அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகள் ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்புகள். அது எல்லாமே சுயஜாதகத்தை பொறுத்து இந்த மாதிரியான அமைப்புகள்ல ஒத்திருக்கவங்களுக்கு, அது தாமதமா இருந்தவங்களுக்கெல்லாம் பரிபூர்ணமா நல்ல அமைப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்றது இந்த guru peyarchi அப்படின்றது கொடுக்கும். தூர தேசத்துக்கு நகர்த்தி நல்ல பலன்களை செய்யும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்த ராசிக்காரருக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன கேள்வி. சொலவடை மாதிரி சொல்லுவாங்கல்ல, குட்டி சுக்கிரன் குடிகெடுக்கும், வெள்ளிப்பிள்ளை கொல்லிப்பிள்ளை அப்படின்னு இந்த ஜோதிட ரீதியாக தான் அது சொல்லப்படுது.
ஆமா,
குட்டி சுக்கிரன் அப்படின்னு குழந்தைங்க பிறக்கும் போதே அந்த சுக்கிர திசையில் பிறக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குட்டி சுக்கிரன் வந்து குடிக்கெடுக்கும் அப்படிம்பாங்க. இது இதனுடைய பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பரணி பூரம் பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாரா இருந்தாலும் அவங்களோட அமைப்புகள் அப்படின்றது ஆரம்ப காலகட்டத்துல சுக்கிரதசை அப்படின்றது இருக்கும். இந்த சுக்கிரன் அப்படின்ற கிரகத்தோட சாராம்சம் அப்படின்றது பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு தேவையான இகலோக இன்பங்களை கொடுக்கும், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள். அதோட இன்னும் முதன்மையான அமைப்புகள் அப்படின்றது இல்லற வாழ்க்கைக்கு தேவையான சுகங்களை கொடு, இல்லற சுகத்தை கொடுக்கிறது சுக்கிரன் தான். சோ அந்த அமைப்புகளை அனுபவிக்கக்கூடிய பருவம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல அப்படின்றது சரியான அமைப்புகளா இருக்கும். அப்ப அந்த காலகட்டங்கள்ல இந்த சுக்கிரதசை வந்துச்சுன்னா ஒரு இருபது வருடம் அவனுக்கு தேவையான அத்தனை சுகங்களும் சந்தோஷங்களும் அந்த கிரகத்தினால் கொடுக்கப்படும். அப்படி இல்லாத போது ஒரு ஒரு சின்ன குழந்தைக்கு அந்த விஷயத்தை வரும்போது அதை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இல்லாம புத்தி தடுமாறி சில தேவையில்லாத விஷயங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகளை லக்ன வலுவை பொறுத்து அந்த ஜாதகருக்கு அதை கொடுக்கும். ஸோ இளமையில வரக்கூடிய சுக்கிர தசை, அதாவது ஒரு பதினெட்டு வய வயதுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள்ல வர்றது அது நல்ல பலன்களை செய்யாது. அதனாலதான் குட்டி சுக்கிரன் குட்டி கவிழ்க்கும் அப்படின்ற முடியாது.
குடி கெடுக்கும், குட்டி கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அருமையான விளக்கத்தை சொன்னீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இது என்ன அப்படிங்கிறது தெரியாமல் இருந்திருப்பாங்க.
அதான்.
அதனால தான் நம்ம வந்து இப்போ அந்த விளக்கத்தை சொன்னோம். அடுத்தது வந்து இப்போ வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது எதன் அடிப்படையில் சொல்கிறாங்க? அது உண்மையா?
இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல இருக்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான சில அமைப்புகளை நான் இதை பதிவு செய்யறேன். அதாவது வெள்ளிக்கிழமை பிறந்த எல்லா குழந்தைகளும் நல்லா இல்லை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தா நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் உண்மையெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு மனிதன் பிறக்கும் போது பிறந்த காலகட்ட அமைப்புகள்ல லக்னம் எந்த அளவுக்கு வலுவா இருக்கு, ராசி எந்த அளவுக்கு வலுவா இருக்கு, எத்தனை சுபகிரகங்களோட பார்வை லக்னம் பெறுது, ராசி தசாபுக்திகள் எந்த அளவுக்கு நல்ல தசைகள் யோக தசைகள் வருது, இதை பொறுத்து தான் அந்த விஷயங்கள் தீர்மானிக்கப்படுமே தவிர பொத்தாம் பொதுவா வெள்ளிக்கிழமையில் பிறந்த ஆண் குழந்தைக்கு நல்லது கிடையாது, செவ்வாய்க்கிழமையில பிறந்த நல்லது கிடையாது அப்படின்றதெல்லாம் ஒரு ஒரு மூட நம்பிக்கையின் ஒரு உச்சம் அப்படின்றத நம்ம
சில நேரங்களில் வெள்ளிக்கிழமை பிறந்துட்டு அந்த குடும்பம் அந்த இவர் சொன்ன மாதிரி ஜாதகத்தினுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவங்க சிரமங்களில் விழலாமே தவிர வெள்ளிப்பிள்ளை கொல்லிப்பிள்ளை என்பது பொதுவான கருத்து அல்ல. அப்படி நம்ம எந்த குழந்தையும் நம்ம புறம் தள்ளி பார்க்க வேண்டியதில்லை, கோபப்பட வேண்டியதில்லை. எல்லாமே குழந்தை செல்வங்கள்ங்கிறது மிக உன்னதமானது.
நல்ல குழந்தை.
வள்ளுவன் சொன்ன மாதிரி யாழினிது குழலினிது என்றாய்ந்தார் தம்மக்கள் மழலை சொல் கேளாதார்.
ஆமா
அந்த மழலைகள் வந்து மிக முக்கியமானவங்க. நம்ம ஜோதிட ரீதியாக அவங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் நம்ம ஜோதிடர் நமக்கு வந்து இப்போ எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம ரெண்டு விஷயங்கள் அருமையாக தெரிஞ்சிருக்கிறோம். அடுத்த ராசி மிதுன ராசி. மிது mithunam பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா. இப்ப கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசி நேயர்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எதுலையும் கவனம் அப்படின்றது முதன்மையாக கொடுத்துடணும்.
ம்
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வருமுன் உரைப்பது ஜோதிடம், அதான் முதன்மையான அமைப்புகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சனி பெயர்ச்சியானது அமைப்புகள்ல இருந்தே ஆஹ் தொடர்ந்து ஆஹ் கடகராசியை பொறுத்த வரைக்கும் மன ரீதியான உளைத்தல் உளைச்சல்கள் அப்படின்றது ரொம்ப அதிகமா வருது. அதுலயும் குறிப்பா நெருங்கிய உறவினர்களால் சில விரயங்கள் ஏற்படுவது, நெருங்கிய உறவினர்களை தவறி போவது, ஆஹ் நம்பிக்கை துரோகங்கள் அதிகமாக காணப்படுவது, காதல் அமைப்புகளில் போகக்கூடிய இளைஞர்கள் அப்படின்றது மன ரீதியான சங்கடப்பட்டு என்னடா வாழ்க்கை போதும் அப்படின்ற அமைப்புகளுக்கு தவறான முடிவுகளுக்கு தள்ளப்படுது. இது எல்லாம் காலகட்டம் அப்படின்றது கடகராசிக்கு இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா guru peyarchi அப்படின்றது ஒரு பதினொன்றாம் பாவத்துல இருக்குதுன்னா பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகளை ஓரளவுக்கு ஆவரேஜ் கட்டுப்படுத்தி வைக்குமே தவிர பெரிய நல்ல பலன்கள் சொல்லக்கூடிய அமைப்புகள் இல்லை.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் வரைக்கும் கடகராசி நேயர்கள் அத்தனை பேரும் தயவு செய்து புது முயற்சிகளை எதையும் எடுக்காமல் இருப்பது நல்லது. ஏற்கனவே இருக்கக்கூடிய அமைப்புகளை அப்படியே தொடர்வது நல்லது. யாரை நம்பியும் ஆசை வார்த்தைகள் காட்டி பணத்தை முதலீடு பண்றது, ஸ்டாக் மார்க்கெட்ல போறேன், ஷேர் மார்க்கெட்ல போறேன், ஆஹ் செகண்ட் கிரேட் பிசினஸ்ல ஏதாவது பண்றேன், ஆசை வார்த்தை கட்டி எதை போனாலும் அதை இழக்கக்கூடிய சூழல்கள் வருவதனால அந்த விஷயங்கள் கவனமாக இருப்பது நல்லது. பொதுவா இந்த காலகட்டத்துல வாழ்க்கைக்கு தேவையான முக்கிய முடிவுகளை எடுப்பது சரியான சூழல் இது கிடையாது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் வரை.
வெரி குட், வெரி குட். அருமையான விளக்கம்.
kadgam பார்த்துட்டோம். அப்புறம் சிம்ம ராசி.
சிம்ம சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷங்களா ரொம்ப நல்ல நிலைகள்ல இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்னு சிம்ம ராசிகள் தான். ஏன்னா ஏற்கனவே குரு பார்வை அப்படின்றது இருந்தது, எல்லா நிலைகளும் ஒரு நல்ல அமைப்புகள் அப்படின்றது வந்திருக்காங்க. இப்போ குரு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகி போறது அப்படின்றது பெரிய நல்ல அமைப்புகள் இல்லைன்னா கூடயுமே பெரிய கெடுதல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளும் கிடையாது. பத்தாம் பாவத்துல இருக்க குரு பதவி போக அந்த மாதிரி அமைப்புகளை எடுத்துக்காம ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கும். ஸோ அதை பத்தி பெரிய கவலைகள் கிடையாது. ஆனா இப்ப ஏழுல இருக்கக்கூடிய சனி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து முரண்பாடுகள் வர்றது, அதே நிலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நண்பர்கள் வட்டத்துல சில பங்குதாரர்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் சில கருத்து முரண்பாடுகள் வந்து சில சங்கடங்களை ஃபேஸ் பண்றது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷ கால அமைப்புகள்ல நவம்பர் மாசம் வரைக்கும் சூழல்கள் பெரிய கெடுதல்கள் கிடையாது, நல்ல அமைப்புகள் தான் இருக்கும். ஆனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசத்துக்கு மேல கடகத்துல கடகத்துக்கு அஷ்டம சனியா இருக்கிறது சிம்மத்துக்கு அஷ்டம சனியா பயிற்சி ஆகும். ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல அதுக்கு அந்த காலகட்டத்துல கஷ்டப்படணும் அப்படின்ற ஒரு சில ஏற்ற இறக்கமான சூழல்கள் வரும்போது அதற்கான முன்னேற்பாடு நிகழ்வுகளை சனி இப்ப செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த காலகட்டத்துல என்ன பண்ணோம் அப்படின்னா அளவுக்கு மீறி சில அமைப்புகளை பணத்தை முதலீடு செய்யறது அந்த விஷயங்கள் எல்லாமே சிம்மராசி நேயர்கள் கவனமாக இருந்து கையாளுவது நல்லது. எந்த விஷயத்திலும் அகலக்கால் வைக்காமல் இருப்பது, எல்லாமே ஷார்ட் டேர்மா யோசிச்சுக்கிறது நல்லது. உதாரணத்துக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஷேர் வாங்குற அப்படின்னு சொன்னா ஒரு லாங் டேர்ம் இருக்கணும் அப்படின்ற முடிவுகள்லாம் எடுக்காம ஒரு மூணு நாலு மாசத்துக்கு இருக்குது அப்படின்ற விஷயம், எந்த தொழிலையுமே அகலக்கால் வச்சு யோசிக்காம குறிப்பிட்ட காலகட்டங்களுக்குள்ள சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்ற அமைப்புகள் அப்படின்றது ரொம்ப நல்லது. வரக்கூடிய guru peyarchi அப்படின்றது பெரிய கெடுதல்கள் இல்லை. என்னதான் இருந்தாலும் ரெண்டாம் பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை பார்க்கறது குடும்பம், பொருளாதாரம் இந்த அமைப்புகள் ஒரு மிகப்பெரிய மேன்மையை தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த காலத்துல தான் சில விஷயம் நமக்கு ரிசல்ட் வரும் அப்படின்ற அமைப்புகளால இப்ப எதையாவது நம்ம செய்யறோம் அப்படின்னு சொன்ன விஷயம் அந்த விஷயத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. உடனே செஞ்சு உடனே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி
எந்த தொழிலாக இருந்தாலும் காலம் கருதி செய்யுங்க அப்படின்னு தான் சொல்ல வரோம்.
ஆஹ்
காத்திருங்க, நேரம் வரும்போது கரெக்டாக பிடிங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்.
வாழ்க்கை நல்லா
எதுக்குமே அப்படிதான். நீங்கள் அவசரப்பட்டு எல்லாமே எதையும் செஞ்சோம்னாக்கா நிச்சயமாக அதில் வந்து தடுமாற்றங்கள் வரும், இழப்புகள் வரும்.
கண்டிப்பா.
அப்போது காலம் கருதி வள்ளுவன் சொன்ன மாதிரி காலத்துக்காக காத்திருங்க, நேரம் வரும்போது கரெக்டாக செய்யுங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தும் கூட.
ஆமா ஆமா ஆமா.
அடுத்ததாக kanni.
kanni பொறுத்த வரைக்கும் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு ரொம்ப நல்லா இருக்க போறாங்க.
ம் ம்
ராசிக்கு குரு பார்வை வரப்போகிறது. ஆறாம் இடத்துக்கு சனி அப்படின்றது மிகப்பெரிய யோக அமைப்பு.
ம்
அரசியல்வாதிகள் யாரு kanni இருந்தாலும் அவர்கள் வெற்றியை பெறுவார்கள், மாற்றுக்கிறது கிடையாது. அதே நிலைகள்ல போட்டித் தேர்வுக்காக பல வருடம் காத்திருக்கக்கூடிய அத்தனை kanni வெற்றி உறுதி அப்படின்றத எடுத்து வச்சுக்காங்க. இது எல்லாமே உங்களோட சுய ஜாதகத்தை தசாபுக்தியில் ஒத்துழைக்கும் போது பெரிய அமைப்புகள் நல்ல பலன்கள் இருக்கும். அப்படி மோசமான தசாபுக்தி நடக்கக்கூடிய அமைப்புகள்ல அந்த கெட்ட பலன்கள் அப்படின்றது தவிர்க்கப்படும். எல்லா நிலைகளையும் எதையும் செய்யலாம் அப்படின்ற அமைப்புகள் kanni பொறுத்தது. காதல் அமைப்புகள், குழந்தை பாக்கியம்
ஆ அதுதான் நான் கேட்கணும்னு நினச்சேன். kanniக்கும் பெண்மைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கோ?
நிச்சயமாக. அது வந்து எப்படின்னா புதன் அப்படின்ற கிரகம் வந்து kanniயோட அதிபதி.
ஆ
அது வந்து எல்லாத்தையும் கவரக்கூடிய தன்மை இருக்கும். எப்படி கவரும் அப்படின்னா புத்தி சாதுரியத்தால கவரும். You sense of humour அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அந்த அமைப்புகள்னால எல்லாரும் கவரப்படுவார்கள். ஸோ அந்த வகையில வந்து பெண்கள் kanni காதல் கலை அப்படி இப்படின்லாம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில அவங்களோட பேச்சு திறன் எல்லா அமைப்புகளையுமே கவரக்கூடிய தன்மை அப்படின்றது அதுக்கு உறுதுணையாக இருந்த சில விஷயங்களை செய்யும். அந்த அடிப்படையில இப்ப குருவும் பார்க்கறது காதல் அப்படின்ற அமைப்புகளும் முழுக்க வெற்றி பெறுவது.
சில இனம் மூலம் மாதம் மாத திருமண அமைப்புகள் போகக்கூடிய அமைப்புகளையும் பெற்றோர் சம்மதம் இல்லாத நிலைகள்ல அந்த சம்மதங்கள் கிடைக்கிறது, மனப்பூர்வமான சில நல்ல அமைப்புகள் ஏற்படுறது அப்படின்றதான கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் நல்லா இருக்க போறாங்க. எதையும் செய்யலாம் அப்படின்றது கன்னிராசியை பொறுத்தவரை.
எந்த ராசிக்காரகராக இருந்தாலும் தவறான வழியை பின்பற்றாமல் நேர்மையாக இருந்து போனால் வாழ்க்கை சுபம், அருமையாக இருக்கும்.
அவ்வளவு.
அடுத்த ராசி kanni முடிச்சிட்டோம்.
ஆமா.
மிக அடுத்து அடுத்து இருக்கிற மிக முக்கியமான ராசி thulam.
thulam.
thulam ராசியினுடைய குழந்தைகளுடைய முக அமைப்பு, அவர்களுடைய உல உடல் அமைப்பு. இப்போ ஏன்னா சொல்கிறோம் சரிசமமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறோம், நீதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனால.